Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், இந்நாள் வரையிலே நம்மளை கண்மணி போல பாதுகாத்து தாங்கி தேற்றி அற்புதமும் அதிசயமாக வழி நடத்தி வந்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த வேளையிலும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நல்லா கவனிங்க. என்னுடைய வாழ்க்கையை குறித்து நான் அதிக நேரம் குறை சொல்லி கொண்டு தான் இருக்கிறேன். என் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு காரணம், இந்த தீங்கெல்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த மனிதர்கள் தான், இவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, இதனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம வாழ்க்கை அநேக நேரத்துல நம்மளே குறை சொல்லி கொண்டு வெறுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்ல. அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்க விடுபடணும்னு நினைச்சீங்கன்னா நல்லா கவனிங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். உங்க முன்னாடி ஒரு கேரக்டரை கொண்டு வருகிறேன். யோபு. யோபின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம், அது நீங்க உங்க வீடுங்களில் வாசித்து பாருங்க. இருபத்தி ஒன்னாவது வசனம். அந்த இருபத்தொன்னு வாசிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லணும், யோபு அதிகமாய் சத்துருவால் துன்படுத்தப்பட்டவன், ஆனால் அவன் உத்தமனாய் கர்த்தர் முன்னாடி வாழ்ந்தவன். தேவனுடைய பாதுகாப்பு அவன் மேல இருந்துச்சு. அப்ப சத்துரு வந்து சொல்றான், தேவனே உங்க பாதுகாப்பு அவன் மேல இருந்து எடுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க, அவன் விழுந்து போவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தேவன் பாதுகாப்பு எடுத்த உடனே அவனை ரொம்ப நிந்திக்கிறான். யோபுக்கு இருந்தவற்றை எல் இருந்த எல்லாத்தையும் அழிச்சு போடுறான் சத்துரு. அப்படி எல்லா தீங்கியும் யோபுக்கு சத்துரு பண்றான். ஆனா யோபு சொல்லியிருக்கலாம்ல, சத்துரு பிசாசானவன் எப்படி பண்ணிட்டான் என் வாழ்க்கையில, இந்த மனிதர்கள் எனக்கு எதிராக எவ்வளவு பண்ணிட்டாங்க, அப்படியெல்லாம் குறை சொல்லியிருக்கலாம்ல. அவன் எதுவுமே சொல்லலை. ஒன்னே ஒன்று சொல்றான். யோபு ஒன்னு இருபத்தொன்னு, நிர்வாணியா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். இது மாத்திரம் இல்ல, யோபு ரெண்டு பத்துல சொல்றான், அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவர்கிட்ட நன்மையை பெற்றுட்டோம், நன்மை வரும்போதெல்லாம் சோத்திரம் சோத்திரம்னு எவ்வளோ நன்றிகளை சொல்றோம். ஆனா தீமை வரும்போது வரமாட்டேங்குதுல. இந்த மெசேஜ் எனக்கும் சேர்த்துதான். நம்ம எல்லாருமே கத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாரும் பரிசுத்தவான்கள் கிடையாது. என்னோ என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். பரிசுத்தத்துக்காக ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் வாழ ஒவ்வொரு நாளும் அவருடைய ரத்தத்துல சுத்திகரிக்கப்பட்டு நம்ம பலன் கொண்டு கொண்டே இருக்கிறோம். அவர் வருகை வரும்போது தகுதியா நிக்கணுங்க. இன்னைக்கு நம்ம ஆண்டவர் கத்து தந்தது விடாண்டா. இனிமேட்டு எல்லா சூழ்நிலையும் சோத்திரம் சொல்லுங்க. நன்மை வரும்போது மாத்திரம் இல்ல. யோபு ரெட்டத்தனியாய் பெற்றா அவன் மிகவும் சந்தோஷமா ஆசீர்வாதமா இருந்தாலாம், நம்மளும் ஆசீர்வாதமா இருப்போம். சந்தோஷமா இருங்க. எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. God bless you.